Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
என்ன நடக்கின்றது என்று உணர்ந்து கொள்வதற்கு முன்னர் ஈரானின் நிலக்கீழ் தளங்கள் தாக்கியளிக்கப்பட வேண்டும். ஈரான் சுதாரித்து எழுந்து நிற்பதற்கு முன்பதாக அந்த தளங்கள் அத்தனையும் தாக்கி அழிக்கப்பட வேண்டும். அமெரிக்காவினால் அது முடியுமா என்பதுதான் இன்றிருக்கின்ற மிக பிரதானமான கேள்வி. உகாப் 44 டாக்டிக்கல் ஏர்பேஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஈரானின் நிலக்கீழ் விமானப்படை தளம், பந்தரப்பாஸ் துறைமுகத்திற்கு அருகில் அமைக்கப்பட்டுள்ள ஈரானின் நிலக்கீழ் கடற்படை தளம், ஈரானின் மிக சக்தி வாய்ந்த ட்ரோன் ஆர்மி என்று அழைக்கப்படுகின்ற ஆயிரக்கணக்கான ட்ரோன்களை கொண்ட இராணுவத்தின் ரகசிய தளம் உட்பட பாலிஸ்டிக், ஹைப்பர்சானிக், க்ரூஸ் ஏவுகணைகளை கொண்ட இமாம் அலி மற்றும் பக்ரதான் போன்ற தளங்கள், அணு செறிவூட்டும் தளங்கள், அணுவாயுதங்கள் போன்ற பல ரகசிய ஆயுதங்களை சேமித்து வைக்கக்கூடிய தளங்கள், இராணுவ கட்டளை மையங்கள் என்று நிலத்திற்கு கீழே ஒரு பலமான ராஜ்யத்தையே அமைத்து பேணி வருகின்றது ஈரான். அதுவும் நிலத்திற்கு கீழே பல மீட்டர் ஆழத்தில் இதுபோன்ற 100க்கும் அதிகமான தளங்களை அமைத்து அந்த தளங்கள் பேணப்பட்டு வருகின்றன. இவை அத்தனையையும் தாக்கி அழிக்கும் வல்லமை அமெரிக்காவுக்கு இருக்கின்றதா? ஈரானின் நிலக்கீழ் தளங்களை ஊடுருவி தாக்கி அழிக்க அமெரிக்க படையினரால் முடியுமா? முடியும் என்று கூறுகின்றார்கள் அமெரிக்க போரியல் வல்லுநர்கள். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் நடைபெறுமா? அப்படி நடந்தாலும் முடிவுகள் எட்டப்படுமா? ஒருவேளை அந்த பேச்சுவார்த்தையில் முடிவுகள் எட்டப்பட்டாலும் அந்த முடிவுகளை நடைமுறைப்படுத்த முடியுமா? அல்லது இவை அனைத்துமே இல்லாமல் ட்ரம்ப் கூறியது போன்று ஈரான் மீது அமெரிக்கா குண்டு போடுமா? இது போன்ற கேள்விகளை எல்லாம் கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு ஒரே ஒரு விடயத்தை தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஈரானின் நிலக்கீழ் தளங்களை அமெரிக்காவினால் குண்டு வீசி அழிக்க முடியுமா? donald trump கூறுவது போல ஈரான் மீது அமெரிக்கா குண்டு தாக்குதலை மேற்கொள்வதாயின் அந்த குண்டு தாக்குதல் எப்படிப்பட்ட தாக்குதலாக இருப்பதற்கு சாத்தியம் இருக்கின்றது? இந்த விடயம் பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் ஆராய இருக்கின்றோம்.
The mother of all bombs, அதாவது குண்டுகளுக்கெல்லாம் தாயான குண்டு என்று அந்த குண்டை குறிப்பிடுகின்றார்கள். அணுகுண்டு அல்லாமல் அமெரிக்கா இதுவரை தயாரித்துள்ள குண்டுகளிலேயே மிகப்பெரிய அனர்த்தத்தை ஏற்படுத்தக்கூடிய குண்டு என்று அந்த குண்டு பற்றி அச்சத்துடன் கூறுகின்றார்கள் போரியல் ஆய்வாளர்கள். உலகத் தலைவர்களாகட்டும், அமெரிக்காவின் இலக்குகளாக்கப்பட்டுள்ள புள்ளிகளாகட்டும், அவர்கள் எங்கே எத்தனை ஆழத்தில் மறைந்து பதுங்கிக் கொண்டிருந்தாலும் அமெரிக்காவின் இந்த குண்டை நினைத்து இரவு நித்திரையை துளைத்துவிட்டு தவித்தபடிதான் வாழ்வார்கள் என்று அந்த குண்டு பற்றி வர்ணிக்கின்றார்கள் சில எழுத்தாளர்கள். எங்களுடைய நாட்டில் உள்ள இலக்குகள் மீது இந்த குண்டுகள் வீசப்பட்டு விடக்கூடாது என்று உலகின் அத்தனை நாடுகளும் கடவுளிடம் பிரார்த்திக்கின்ற குண்டுதான் அது என்று சுட்டி காண்பிக்கின்றார்கள் ஆய்வாளர்கள். அப்படிப்பட்ட அமெரிக்காவின் அந்த குண்டின் பெயர் GBU-43B moab. Moab என்பதன் விரிவாக்கம் என்னவென்றால் மேசிவ் ஆர்டினன்ஸ் ஏர் பிளாஸ்ட். இந்த moab, அதாவது MOAB என்ற எழுத்துக்களை அடிப்படையாக வைத்துத்தான் இதனை the mother of all bombs என்று வர்ணிக்கின்றார்கள் ஆய்வாளர்கள். அதாவது அணுவாயுதம் அல்லாத அதேவேளை அணுவாயுதத்திற்கு நிகரான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அதிசக்தி வாய்ந்த குண்டு. The mother of all bombs, அதாவது குண்டுகளுக்கெல்லாம் தாயான குண்டு என்கின்ற சொல்லாடல் ஈராக்கிய அதிபர் சதாம் ஹுசைன் வளைகுடா யுத்தத்தின் போது பாவித்த சொல்லாடலில் இருந்து பெறப்பட்ட வாக்கியம். The mother of all battle, அதாவது சமர்களுக்கெல்லாம் தாய்ச்சவர் என்று வளைகுடா யுத்தம் பற்றி குறிப்பிடும் போது சதாம் ஹுசைன் குறிப்பிட்டிருந்தார். சதாம் ஹுசைனின் அந்த கூற்றைத்தான் அமெரிக்கா சக்தி வாய்ந்த தனது குண்டுக்கு சூட்டியிருக்கின்றது. moab குண்டுகள் பொதுவாக 30 அடி நீளமும் 10,250 கிலோகிராம் எடையுமுடைய குண்டுகள். ஒவ்வொரு குண்டினுள்ளும் சுமார் 8,500 கிலோகிராம் X6 என்கின்ற வகை வெடிபொருள் நிரப்பப்பட்டிருக்கும். இந்த குண்டு விழுந்து வெடிக்கின்ற போது ஒரு பிரதேசத்தையே அது முற்றாக அழித்துவிடும் ஆபத்து நிறைந்த குண்டு என்று கூறப்படுகின்றது. அமெரிக்காவிடமுள்ள மற்றொரு சக்தி வாய்ந்த குண்டு என்று கூறப்படுகின்ற ஜேடாம் குண்டுகள், அதாவது ஜாயிண்ட் டிரெக்ட் அட்டாக் மியூனிஷன் குண்டுகளை விட moab குண்டுகள் பல மடங்கு சக்தி வாய்ந்தவை என்பதுடன் மிக மோசமான அழிவை எதிரிகளுக்கு ஏற்படுத்தக்கூடியவை என்று கூறப்படுகின்றது.
moab குண்டுகள் பற்றி குறிப்பிடுகின்ற பல இலங்கை இந்திய ஆய்வாளர்கள் அந்த காலகட்டத்தில் இலங்கையில் வீசப்பட்ட பேரல் பாம்ஸ் போன்ற அல்லது வியட்நாம் ஆப்கான் யுத்தகலங்களில் வீசப்பட்ட டெய்சி கட்டர் பாம்ஸ் போன்ற ஒரு தோற்றப்பாட்டை moab குண்டுகளுக்கும் வழங்கி பேசுவார்கள். ஆனால் moab குண்டுகள் செய்மதி வழிநடத்தலில் இலக்கினை துல்லியமாக தாக்கவல்ல குண்டுகளாக வடிவமைக்கப்பட்டுள்ளவை என்பதுதான் அதன் சிறப்பம்சம். பேரல் குண்டுகள், டெய்சி கட்டர் குண்டுகள் ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி செலுத்தாது வானத்தில் இருந்து நிலத்தை நோக்கி வீசப்படுகின்ற குண்டுகள். அதேபோன்று moab குண்டுகள் நிலத்துக்கு கீழே ஊடுருவிச் சென்று நிலக்கீழ் தளங்களை தாக்கி அழிக்கக்கூடிய குண்டுகள் என்றும், ஈரானின் நிலக்கீழ் நகரத்தை தாக்கி அழிப்பதற்காகவென்று moab குண்டுகளை அமெரிக்கா பயன்படுத்தப் போகின்றது என்றும் சில ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அதுவும் தவறு. நிலத்திற்கு கீழே உள்ள தளங்களை ஊடுருவிச் சென்று தாக்கவல்ல அமெரிக்காவின் moab குண்டுகள், அதாவது மெஸ்ஸிவ் ஆர்டினன்ஸ் பெனிட்ரேட்டர் குண்டுகள் வேறு, moab குண்டுகள் வேறு. moab குண்டுகள் மொப் குண்டுகள் போன்று நிலத்தின் கீழே ஊடுருவிச் சென்று தாக்குதல் நடத்தும்படியாக தயாரிக்கப்பட்ட குண்டுகள் அல்ல. நிலத்தின் மேற்பரப்பில் வெடிக்கும்படியான குண்டுகள்தான் moab குண்டுகள். இப்பொழுது உங்கள் மனங்களில் ஒரு கேள்வி எழலாம். அமெரிக்கா அழிக்க நினைக்கின்ற ஈரானின் தளங்கள் அத்தனையும் நிலத்தின் கீழேதானே இருக்கின்றன. அப்படி இருக்க நிலத்திற்கு மேலே விழுந்து வெடிக்கக்கூடிய moab குண்டுகளினால் எப்படி ஈரானை அச்சுறுத்த முடியும் என்று கேள்வி எழுப்பலாம். moab குண்டுகள் நிலத்திற்கு மேலே விழுந்து வெடித்தாலும் அதன் அதிர்வுகள், அழுத்தங்கள், தாக்கங்கள் நிலத்திற்கு கீழேயும் பரவிச் செல்லும் என்றுதான் கூறுகின்றார்கள் போரியல் நோக்கர்கள். moab குண்டு ஒரு இடத்தின் மீது விழுந்து வெடித்தால் 1 மைல் சுற்றளவுள்ள நிலப்பகுதி முற்றாகவே அழிக்கப்பட்டு விடுமா. அங்குள்ள கட்டிடங்கள், மனிதர்கள் இரும்பினால் ஆன நிலைகளாக இருந்தாலும் கூட எதுவுமே மிஞ்ச மாட்டாது என்று கூறுகின்றார்கள். வெடிப்பின் போது ஏற்படக்கூடிய பாதிப்பை விட குண்டு வெடிப்பினால் அங்கு ஏற்படக்கூடிய அமுக்கம் என்பது பல மைல்களுக்கு பரவி மனிதர்களின் காதுகள், நுரையீரல், இதயம் போன்றவற்றை வெடித்து சிதறடித்துவிடும் என்றும் கூறுகின்றார்கள். உலக வரலாற்றில் moab குண்டு ஒரே ஒரு தடவை மாத்திரம்தான் பாவிக்கப்பட்டிருக்கின்றது. 2017ஆம் ஆண்டு ஆப்கான் யுத்தத்தின் போது.
ஆப்கானிஸ்தானின் அச்சின் மாகாணத்தில் இருந்த ISIS அமைப்பின் தளம் மீதுதான் அமெரிக்கா moab குண்டை முதலும் இறுதியுமாக பாவித்திருந்தது. அந்த பிராந்தியத்தில் இயற்கையான முறையில் அமைந்திருந்த குகைகளுக்குள் பதுங்கியிருந்த ISIS அமைப்பினர் அமெரிக்க படைகளுக்கும் ஆப்கானிஸ்தான் இராணுவத்தினருக்கும் கடுமையான அச்சுறுத்தலாக இருந்து கொண்டிருந்தார்கள். ஆப்கான் பாகிஸ்தான் எல்லையில் மிகவும் பாதுகாப்பான முறையில் இயற்கையாகவே அமைந்திருந்த நீண்ட குகைகளுக்குள் ISIS அமைப்பின் தலைமையகம், போராளிகள், ஆயுதங்கள் இருப்பது பகிரங்கமாக தெரிந்திருந்தாலும் அமெரிக்க படையினரால் அங்கு நுழைவதென்பது முடியாத காரியமாகவே இருந்து வந்தது. வான்வழியான தாக்குதல்களும் அமெரிக்க படைகளுக்கு பலன் கொடுக்கவில்லை. தரை வழியாக நெருங்கக்கூட முடியவில்லை. மாதக்கணக்காக தொடர் இராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபட்டும் இழப்புகளையும் தோல்விகளையும் பின்னடைவுகளையும் மாத்திரம்தான் சந்தித்துக் கொண்டிருந்தன அமெரிக்க ஆப்கானிஸ்தான் படைகள். அப்படியான நிலையில்தான் moab குண்டு வீசுவது என்கின்ற முடிவை நோக்கி சென்றிருந்தது அமெரிக்காவின் இராணுவ தலைமை. 2017 ஆண்டு ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி moab குண்டு முதன் முதலாக வீசப்பட்டது. அதுபோன்ற ஒரு சத்தத்தை தமது வாழ்நாளில் கேட்டதே இல்லை என்று கூறுகின்றார்கள் குண்டு வீசப்பட்ட இடத்தில் இருந்து பல மைல்கள் தொலைவில் வசித்து வந்த மக்கள். நிலம் சில நிமிடங்கள் அதிர்ந்து கொண்டே இருந்ததாக அவர்கள் கூறுகின்றார்கள். பாகிஸ்தானில் கூட நில அதிர்ச்சி உணரப்பட்டதாக கூறப்படுகின்றது. குண்டு வீச்சினால் எழுந்த புகை மண்டலம் பல மைல்கள் தொலைவுக்கு தெரிந்ததாகவும் அந்த பிராந்தியம் முழுவதும் புழுதியினால் மூடப்பட்டிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. குண்டுவீச்சை தொடர்ந்து ISIS அமைப்பினர் பதுங்கியிருந்த குகைகளுக்குள் நுழைந்த அமெரிக்க மற்றும் ஆப்கான் படையினருக்கு பாரிய அதிர்ச்சி. குகைகளுக்குள் இருந்த ISIS அமைப்பினர் அத்தனை பேரும் குகைகளுக்குள் இறந்து கிடந்தார்களாம். ஆனால் அவர்களது உடல்களில் எந்தவித காயமுமே இருக்கவில்லையாம். குண்டுவெடிப்பினால் ஏற்பட்ட அதிர்ச்சி மற்றும் அழுத்தம் காரணமாக காதுகளிலும் வாய்களிலும் கண்களிலும் இரத்தம் கசிய அவர்கள் இறந்து கிடந்ததாக கூறப்படுகின்றது. ISIS அமைப்பின் 8 முக்கிய தளபதிகளுக்கு உட்பட அந்த குகையில் பதுங்கியிருந்த 94 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். குழந்தைகள் உட்பட அயல் கிராமங்களில் வசித்து வந்த பல பொதுமக்களும் அதிர்ச்சியில் இறந்திருந்ததாக பின்னாட்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன.
moab குண்டை பொறுத்தவரையில் அதனால் ஏற்படுகின்ற நேரடி பாதிப்பு என்பதை கடந்து அந்த குண்டின் பெயர் ஏற்படுத்தக்கூடிய உளவியல் பாதிப்பே அதிகம் என்று கூறுகின்றார்கள் போரியல் வல்லுநர்கள். ஈராக் மீது அமெரிக்கா படையெடுத்துச் சென்ற காலகட்டத்தில் ஈராக் படைகளுக்கு உளவியல் அச்சத்தை ஏற்படுத்துவதற்காகவே moab குண்டுகளை அமெரிக்கா முதன் முதலில் 2003ஆம் ஆண்டு தயாரித்திருந்தது. அதன் பின்னர் 2017ஆம் ஆண்டில் moab குண்டுகளை ஆப்கானிஸ்தானில் வீசி ISIS அமைப்பை முற்றாகவே அழித்திருந்தது அமெரிக்கா. ஈராக்காக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானாக இருக்கட்டும், இந்த இரண்டு நாடுகளுமே ஈரானின் அயல் நாடுகள். எனவே moab குண்டு என்கின்ற பெயர் கடந்த 22 வருடங்களாக ஈரானில் அச்சத்துடன் எதிரொலித்துக் கொண்டே இருக்கின்ற பெயர் என்பதால் ஈரானில் moab குண்டுவீச்சு அச்சுறுத்தல் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று உறுதியாக நம்புகின்றது அமெரிக்காவின் இராணுவ தலைமை. அது மாத்திரமல்ல, அமெரிக்காவின் மிக சக்தி வாய்ந்த B-2 குண்டுவீச்சு விமானங்கள் அமெரிக்காவின் முக்கிய தளமான டியாகோ காசியாவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதான செய்திகள் எல்லாம் வெளிவந்து கொண்டிருப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உலகின் எப்படியான ரேடர்களினாலும் கண்டுபிடிக்கப்பட முடியாததும் விமான எதிர்ப்பு ஏவுகணைகளினால் வீழ்த்தப்பட முடியாததுமான குண்டுவீச்சு விமானங்கள் என்று போரியல் ஆய்வாளர்களினால் அடையாளப்படுத்தப்படுகின்ற இந்த B-2 குண்டுவீச்சு விமானங்கள் அண்மையில் ஈரான் வான்பரப்பில் பறப்புகளை மேற்கொண்டதாக கூறப்படுகின்ற செய்திகள்தான் தற்பொழுது ஈரானை மிகுந்த பரபரப்புக்குள்ளாக்கி வருகின்றது. அமெரிக்க யுத்த விமானங்களுக்கு தமது வான்பரப்புகளை திறந்து விடுகின்ற அரபு நாடுகள் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று ஒரு பக்கம் ஈரான் மிரட்டிக் கொண்டிருக்க, எப்படி வந்தன, எப்படி திரும்பிச் சென்றன என்கின்ற எந்தவித தகவலும் தெரியாத நிலையில் தமது நாட்டின் மீது அமெரிக்க விமானங்கள் நடத்திவிட்டு சென்ற ஒத்திகை பறப்புகளை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நிலையில் இருக்கின்றது ஈரானின் இராணுவ தலைமை. அதேபோன்று அரபு நாடுகளில் உள்ள அமெரிக்க தளங்கள், இந்து சமுத்திரத்தின் டியாகோ காசியா தீவில் உள்ள அமெரிக்க தளம், இவை பற்றி ஈரான் எச்சரிக்கை விடுத்துக் கொண்டிருக்க, ஈரானுக்கு மிக அருகில் ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா ஒரு ரகசிய தளத்தை அமைத்து வருவது பற்றிய செய்திகள் வெளியாகி ஈரானை மிகுந்த நெருக்கடிக்கு உள்ளாக்கி வருகின்றது. என்ன செய்ய போகின்றது ஈரான்? அமெரிக்காவின் moab குண்டு அச்சுறுத்தல் மற்றும் B-2 குண்டுவீச்சு விமான எச்சரிக்கைகளுக்கு அடிப்பணிந்து பேச்சுவார்த்தைகளுக்கு செல்லப் போகின்றதா? அல்லது ஈரான் சாத்தான் என்று கூறி வருகின்ற அமெரிக்காவுக்கு அடிப்பணிய மாட்டேன் என்று ஊர்மம் வெளியிட்டு போராடப் போகின்றதா? இன்னும் ஓரிரு நாட்களில் ஈரான் யார் என்பது உலகிற்கு தெரிந்துவிடும்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.